பணம் என்றால் ஆனந்தம். அந்த ஆனந்தம் நம்மிடம் பெருக வெள்ளை நிற பர்ஸ், வெள்ளை நிறம் சுக்கிரன், வெள்ளை நிற பர்ஸ் நாம் பயன்படுத்தினால் நம் பண ஈர்ப்பு என்பது அதிகரிக்கும். பர்ஸில் வெள்ளி காயின் வைப்பது மிகவும் சிறப்பானது. மகாலட்சுமி அம்சமாக கருதப்படுகிறது. பணம் மென்மேலும் சேர்ந்து கொண்டே இருக்கும். பர்ஸை வாசனையாக வைத்து கொண்டால் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். அதற்கு பச்சை கற்பூரம், 2 கிராம்பு, ஏலக்காய் மூன்றையும் ஒரு முடி போட்டு அதை பர்ஸில் வைத்து கொண்டால் நம் பர்ஸில் பணம் இருந்து கொண்டே இருக்கும். சுத்தமாக இருக்கும் இடத்தில் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். கல்லுப்பு பர்ஸில் வைத்தால் நம் பணம் பெருகி கொண்டே இருக்கும். ஒரு மஞ்சள் துணியில் 11 ரூபாய் காயின் போட்டு பூஜை அறையில் வைத்து வழிபட்டு வந்தால் பணம் பெருகும், மகாலட்சுமி கடாட்சம் உண்டாகும். பூஜை அறையில் பச்சரிசி சிறிது, பச்சை கற்பூரம் 2, கிராம்பு 2, அதில் 11 ரூபாய் நாணயம் சேர்த்து ஒரு முடி போட்டு அதை பூஜை அறையில் வைத்து நம்ம வழிபட்டு வந்தால் நம் கடன் பிரச்சனை அனைத்தும் விலகும், நம் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும், மகாலட்சுமி கடாட்சம் உண்டாகும். பணவசியம் ஏற்பட மஞ்சள் துணியில் பட்டை, கிராம்பு, பச்சை கற்பூரம், ஏலக்காய் அனைத்தையும் சேர்த்து துணியில் வைத்து மூட்டை கட்டி அதை ஹேண்ட்பேக்கில் வைத்து கொள்ளலாம். கல்லாப்பெட்டியில் வைத்தால் பணவசியம் என்பது அதிகரிக்கும். ஒரு கண்ணாடி பவுலில் சில்லறை காயின்கள் வைத்து பூஜை அறையில் வைத்து நாம் வழிபட்டு வந்தால் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும், பண ஈர்ப்பு அதிகரிக்கும், மகாலட்சுமி வாசம் செய்வாள். செவ்வாய் வெள்ளி கிழமைகளில் காலை பிரம்ம முகூர்த்த வேளையில் கல்லுப்பு வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபட்டால் அளவில்லாத செல்வம் பெருகும், நம் மகாலட்சுமி வாசம் செய்வாள். கல்லுப்புக்கு மகத்தான சக்தி உண்டு. அதனால் கணவன் மனைவி உறவு நிலைக்கும். பொருளாதார முன்னேற்றம் அடைய பிரம்ம முகூர்த்த நேரத்தில் 2 கைகளிலும் உப்பு வைத்து வேண்டினால் நாம் என்ன வேண்டினாலும் நடக்கும். அந்த உப்பை ஓடும் தண்ணீரில் கரைக்க வேண்டும். கர்மாவும் கழியும். பணம் சேர்ந்து கொண்டே இருக்க பச்சை கற்பூரத்தை பூஜை அறையில் தென்மேற்கு மூலை, அதாவது கன்னி மூலையில் வைத்தால் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும்.